Kumbam,
கும்ப ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் 2024 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் சனி, 7இல் சூரியன். 19ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் 16ஆம் தேதி மாறுது, நீங்கள் 19ஆம் தேதி வரைக்கும் வீணாக பேசக்கூடாது. தன்னுடைய ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும், மனைவியின் ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும். ஆடம்பர செலவு செய்யக்கூடாது. அவங்க இந்த மாதிரி செஞ்சாங்க, நாங்கள் இந்த மாதிரி செஞ்சதெல்லாம் செய்யக்கூடாது. குரு நல்ல நிலைமையில் இருக்கார், அதனால் பணம் வந்து சேரும். கோபம் செய்யக்கூடாது. பிபி பேஷண்ட்டாக இருந்தால் தன்னுடைய பிபியை கண்ட்ரோலில் வைத்து கொள்ள வேண்டும். யோகாசனம் எல்லாம் செய்ய வேண்டும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, பெயர் புகழ் இருக்கும், பதவி இருக்கும் என்று சொல்லலாம். நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க, வெளிநாட்டு வியாபாரம் செய்கிறீங்க, நல்லாவே இருக்கும். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்கள் வேலை இடத்தில் தேவையில்லாத பேசக்கூடாது. டார்க் கலர் அணியக்கூடாது. பிளாக்கெல்லாம் அணிஞ்சு போனீங்கன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கும். ஜன்ம சனியாக இருக்குது, அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதுவும் சூரியனால் பார்க்கப்பட்டிருக்கு இல்லையா? பிளாக் வந்து அப்சர்வ் பண்ணுற கலர், லைட் கலர் போடணும், அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுற கலராக இருக்கும். அப்சர்வ் பண்ணுற கலர் போட்டிங்கன்னா அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஸ்டூடெண்ட் படிக்கிற பசங்க நல்லா படிப்பீங்க, ஆனால் ஆரோக்கியத்தையும் கவனிக்க வேண்டும். நல்லா படிப்பீங்க. வேலைக்கு சென்ற ஆள் பெண்களுக்கு நல்ல காலம்தான். விவசாயிகளுக்கு நல்ல காலம். விவசாயத்தில் லாபம் இருக்கும், ஆனால் சிறிய பொருள்கள் கெடுற வாய்ப்புகள் இருக்கின்றது. வயதானவர்களுக்கு தன்னுடைய உஷ்ணத்தை கவனிக்க வேண்டும். உடம்பில் உஷ்ணம் அதிகமாக ஆனால் பிரச்சனை அதிகமாகும். அதனால் உஷ்ணத்தை அதாவது கவனிக்கணும். உஷ்ணம் ஹீட், வயிற்றுல ஹீட் ஆனால் பிரச்சனை அதிகமாக இருக்கும். என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்க. தினமும் நீங்கள் பகவான் சிவன் அபிஷேகம், தனியார் சிவனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். முடியலைன்னா தரிசனமாவது கோயிலில் போயிட்டு பண்ணிட்டு வரணும். நமசிவாய் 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 மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே இருக்க வேண்டும். சனிக்கிழமை உளுந்து வடை காக்காக்கு கொடுக்கணும், அல்லது கருப்பில் சோறில் சேர்த்து காக்காக்கு கொடுக்க வேண்டும். அரச மரத்துக்கு, அதாவது யார் யார் கும்பராசியில் இருக்கீங்களோ, யார் யாருக்கு காலில் நோய் இருக்கோ, கால் நடக்க முடியாமல் இருக்கீங்களோ, 10 சனிக்கிழமை 10 10 தீபம் அரச மரத்து கீழே ஏற்றுங்க. ஏற்றிட்டு வாங்க, பாருங்கள், காலில் இருக்கிற நோய் குறைஞ்சிடும். ஏதாவது ஒரு வழியில் டாக்டரோ ஏதாவது மருந்து வரும், உங்களுக்கு அந்த நோயே குறைஞ்சிடும். ஒரு சனிக்கிழமை 10 தீபம், இந்த மாதிரி 10 சனிக்கிழமை ஏற்றி கொண்டு வந்தால் உங்களுக்கு காலில் இருக்கிற பிரச்சனை தீர்ந்துடும். இந்த மாதிரி செய்தால் கும்பராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.